الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. ربنا أصلح لنا ديننا الذي هو عصمة أمرنا، وأصلح لنا دنيانا التي فيها معاشنا، وأصلح لنا آخرتنا التي فيها معادنا، واجعل الحياة زيادة لنا في كل خير، واجعل الموت راحة لنا من كل شر. اللهم زدنا ولا تنقصنا، وأكرمنا ولا تهنا، وآتنا ولا تحرمنا، وآثرنا ولا تؤثر علينا، وارضنا وارض عنا برحمتك يا أرحم الراحمين. اللهم اقسم لنا من خشيتك ما تحول به بيننا وبين معاصيك.
இறைவா, எங்களுக்கு உம்முடைய பாவத்தை விட்டும் உனக்கு பாவம் செய்வதை விட்டும் எங்களை தடுக்கின்ற ஒரு அச்சத்தை தருவாயாக. யா அல்லாஹ், வமின் தாஅத்திக மா துபல்லிகுனா பிஹி ஜன்னதக், உம்முடைய வணக்கத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக. எந்த வணக்கத்தின் மூலமாக உன்னுடைய சோனலோகத்தை நாங்கள் அடைவோமோ அப்படிப்பட்ட ஒரு வணக்கங்களை எங்களுக்கு தந்தருள்வாயாக. ஒமினல் யகீனி மா துஹப்பினு பிஹி அலைனா முசீபாத்தி துன்யா, எங்களுக்கு ஒரு யக்கீனை தந்தருள்வாயாக. எதை கொண்டு, எந்த யக்கீனை கொண்டு, எந்த உறுதியை கொண்டு துன்யாவுடைய சிரமங்களை எங்களை விட்டும் லேசாக ஆக்குவாயோ அப்படிப்பட்ட ஒரு யக்கீனை, உறுதிப்பாடை எங்களுக்கு தந்தருள்வாயாக. ஒமத்தினா பிஅஸ்மாஇனா, இறைவா எங்களுடைய செவிப்புலன்களை கொண்டு எங்களுக்கு பலாபலன்களை தந்தருள்வாயாக. வஅபுசாரினா, இறைவா எங்களுக்கு எங்களுடைய விழிப்புலன்களை கொண்டு எங்களுக்கு சுகத்தை தருவாயாக.
வகுவத்தினா மா அஹ்யைத்தனா, இறைவா, நாங்கள் வாழ்கின்ற காலமெல்லாம் எங்களுடைய பலத்தை கொண்டு எங்களுக்கு பலாபலன்களை தந்தருள்வாயாக. வஜ்அல்ஹுல் வாரிஸ மின்னா, இறைவா, எங்களிலிருந்து வாரிசாக எங்களுக்கு ஆக்கியருள்வாயாக. வஜ்அல் சாரனா அலாமன் வலமனா, இறைவா, எங்களுடைய கோபத்தை எங்களுக்கு யார் அநீதி இழைக்கின்றார்களோ அவர்கள் மீது ஆக்கி அருள்வாயாக. வன் சுர்னா அலாமன் ஆதானா, இறைவா, எங்களை யாரெல்லாம் எதிர்க்கிறார்களோ அவர்கள் மீது, அவர்களுக்கு எதிராக எங்களுக்கு உதவி புரிவாயாக. வலா தஜல் முசீபத்தனா ஃபீ தீனினா, இறைவா, எங்களுடைய மார்க்க விஷயங்கள்ல எங்களுக்கு பல சோதனைகளை நீ ஏற்படுத்தி தந்து விடாதே. வலா தஜஅலி துன்யா அக்பர் ஹம்மினா, இறைவா, துன்யாவையே எங்களுடைய பெரிய குறிக்கோளாக நீ ஆக்கி வைத்து விடாதே யா அல்லாஹ். வலா மபுலக இல்மினா, நாங்கள் கற்கின்ற கல்வியினுடைய குறிக்கோளாகவும் துன்யாவை ஆக்கி விடாதே இறைவா. வலா துசல்லித் அலைனா மல்லா இரஹமுனா, இறைவா, எங்களின் மீது இறக்கப்படாத நபர்களை எங்களின் மீது நீ சாட்டி விடாதே யா அல்லாஹ். அல்லாஹும்ம இறைவா, இன்னி அஸ்அலுக ஹுப்பக, இறைவா, உம்முடைய பாசத்தை, உன் மீது நாங்கள் பாசம் வைக்க வேண்டும் உம்மிடத்திலே கேட்கிறோம் இறைவா. வஹுப்பமை யுஹிப்புக, உன்னை நேசிப்பார்களே அவர்களுடைய பாசத்தையும் உங்களிடத்திலே உன்னிடத்திலே கேட்கிறோம் யா அல்லாஹ். இறைவா, வல் அமலல்லதி யுபல்லிகுனா ஹுப்பக, உம்முடைய பாசத்தின் பக்கமாக எங்களை சேர்த்து வைக்குமே அப்படிப்பட்ட அமலை நாங்கள் கேட்கிறோம் யா அல்லாஹ். அல்லாஹும்ம ஜஅல் ஹுப்பக அஹப்ப இலைய, இறைவா, உம்முடைய பாசத்தை எங்களுக்கு மிக பிரியமானதாக இறைவா ஆக்கி அருள்வாயாக. மின் நப்சினா, எங்களுடைய நப்சை விட்டும், மாலினா, எங்களுடைய பொருளாதாரத்தை விட்டும், வாகலினா, எங்களுடைய குடும்பத்தை விட்டும், ஒமினல் பாயில் பாரிதி, குளிர்ச்சியான தண்ணீரை விட்டும் உம்முடைய பாசத்தை நாங்கள் கேட்கிறோம் இறைவா. யா அல்லாஹ், எங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்தருள்வாயாக, எங்களுடைய துஆக்களை ஏற்றுக்கொள்வாயாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம தஸ்லீமன் கஸீரன் கஸீரா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.